Eiffel டவரையே இரண்டு முறை விற்ற ஜகஜால கில்லாடி பற்றி உங்களுக்கு தெரியுமா? விக்டர் Lustig பற்றி படிக்கும்போதுதான் நாம் திருடர்கள் பலவிதம், ஒவ்வொருவரும் ஒரு விதம் என எண்ண வைக்கிறது. இப்படியுமா ஒரு நபர் இருப்பார் என யோசிக்க வைக்கிறது. விக்டர் Lustig உலக அதிசயமான ஈபிள் டவரை இரண்டு முறை விற்றுள்ளார். இவரை போன்ற நபர்கள் உலகிற்கு அதிசயம் அல்ல. இவரை போலவே இந்தியாவிலும் ஒரு திருடன் இருந்தார். இந்தியாவின் தாஜ்மஹால், பார்லிமெண்ட் போன்றவற்றை விற்ற நட்வர்லால் தான் அந்த நபர். நமது உலக வரலாற்றில் மக்களுக்காக போராடியவர்கள் மட்டுமன்றி ஏமாற்றியவர்களுக்கும் அழிக்க முடியாத ஒரு இடம் இருக்கிறது. Card trick. சிறு வயது முதலே விக்டர் Lustig ட்ரிக் செய்வதில் கில்லாடிதான். இவர் கார்ட் ட்ரிக் மூலம் தனது சிறு வயதில் பலரை ஏமாற்றியுள்ளார். விசாரணையில் வில்லத்தனம். போலீசிடம் பிடிபட்ட போது விசாரணையில் இவர் ஆஸ்திரியன் ஹங்கேரியன் டவுன் பகுதியில் பிறந்து வளர்ந்தவர் என குறிப்பிட்டிருந்தார். பிறகு விசாரித்த போது இவர் கூறிய பள்ளியில் இவரது பெயரில் ஒருவர் படித்ததே இல்லை என தெரிய வந்தது. ஏழை விவசாயிகள். விக்டர் லாஸ்டிங்கின் பெற்றோர் ஒரு ஏழை விவசாயிகள். தனது வாழ்வில் சின்ன சின்ன தவறுகள் செய்து வந்த விக்டருக்கு திடீரென ஒரு பெரிய ஆசை வந்தது. அந்த ஆசைதான் இன்று அவரை பற்றி உலகம் முழுக்க பேச காரணம். Eiffel Tower. 5 அடி 7 அங்குலமும் 140 பவுண்ட் எடை கொண்ட Lustig ஒரு கைதேர்ந்த ஏமாற்றுக்காரனாய் ஆனது இந்த சம்பவத்தில்தான். இவர் அரசாங்க ஆவணங்களை போலியாக தயாரிக்க துவங்கினார். Eiffel Tower ஆவணத்தை கனக்கச்சிதமாக தயார் செய்தார். உலோக குப்பை தொழிலதிபர். பழைய உலோகங்களை வாங்கி தொழில் செய்யும் ஒரு பிரபல தொழிலதிபரை வரவழைத்து Paris இன் உயர்ந்த ஹோட்டலில் தங்க வைத்து ஈபிள் டவரை விற்க வியாபாரம் பேசி அரசாங்கம் மிகவும் ரகசியமாக இந்த செயலை செய்து வருகிறது என தந்திரமாக பேசி விற்றார். ருமேனிய பணப்பெட்டி. Lustig ஒருமுறை அமெரிக்க டாலர்களை அச்சடிக்கும் பணப்பெட்டியை தயாரித்து விற்றார். இதை பல அமெரிக்கர்கள் $30,000 கொடுத்து வாங்கினர். இதில் விசேஷம் என்னவெனில், இந்த பெட்டியை விற்பனை செய்ய இவர் பேப்பரில் விளம்பரம் கொடுத்ததுதான். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.